இப்போ நீங்க மேல பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து பாத்தீங்கன்னா திருச்சி கல்லணை ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா எடுக்கக்கூடிய ஒரு வீடியோ. இந்த ஒரு வீடியோல ஒரு பெண் காவலர் வந்து பாத்தீங்கன்னா வாகனம் ஓட்டிகிட்டே ஃபோன் பேசிட்டு போறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நீங்க மூணு விஷயம் நோட் பண்ணோம். ஒன்று வந்து பாத்தீங்கன்னா அவங்க வண்டியில வந்து நம்பர் பிளேட் வந்து IND number plate இல்லை. ரெண்டாவது வந்து அதுல போலீஸ் அப்படின்னு சொல்லி எழுதி இருக்கு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஃபோன் பேசிக்கிட்டு போறாங்க. மூணாவது வந்து ஹெல்மெட் போடாம போறாங்க. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா அவங்க மூணு அஃபென்ஸ் வந்து கமிட் பண்ணிருக்காங்க. நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பொதுவா ஒரு சாமானியன் தப்பு பண்றாங்க, இப்போ டிடிஎஃப் தப்பு பண்றாரு அப்படின்னா 5000 ரூபாய் ஃபைன் இருக்கு சட்டத்துல அப்படின்னு அவருக்கு 5000 ரூபாய் தான் வந்து ஃபைன். இப்போ சித்து அவர்கள் வந்து தப்பு பண்ணாங்க, 5000 ரூபாய் ஃபைன் இல்லை 1000 ரூபாய் ஃபைன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தான் வந்து ஃபைன் இம்போஸ் பண்ண முடியும். இது பார்த்தீங்கன்னா ஒரு காவல்துறையில இருக்கக்கூடியவங்க வந்து இந்த மாதிரி சட்டத்தை மீறுறாங்க மோட்டார் வாகன சட்டத்தில் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 210B அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மோட்டார் வாகன சட்டத்தில். அதன்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 1000 ரூபாய் பே பண்றோம் அப்படின்னா அவங்க வந்து 2000 ரூபாய் வந்து பே பண்ணணும். law என்ஃபோர்சர்ஸ் யாராவது ஒரு அஃபென்ஸ் வந்து கமிட் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா ட்வைஸ் the amount தான் வந்து ஃபைன் போட முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. இதுல அந்த காவலருக்கு வந்து பாத்தீங்கன்னா வெறும் 2000 ரூபாய் தான் ஃபைன் போட்டிருக்காங்களாம். பொதுவாக வந்து ஒரு நபர் தப்பு பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1000 ரூபாய் ஃபைன் 1000 ரூபாய் தான். இதே வந்து ஒரு law என்ஃபோர்சர்ஸ், அதாவது சட்டத்தை வந்து அமல்படுத்தக்கூடியவங்க வந்து யாராவது ஒரு தவறு செய்யறாங்க இந்த மாதிரி அப்படின்னா நமக்கு 1000 ரூபாய் ஃபைன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா 2000 ரூபாய் ஃபைன் அப்படின்றது தெரிஞ்சுங்க. அப்படின்ற ஒரு பெண்ணுக்கு வந்து 2000 ரூபாய் வந்து ஃபைன் போட்டிருக்காங்க. இது சரி அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.